மாணவர்களே, இப்போ நம்ம தமிழில் பெரும் பொழுதுகள் சிறு பொழுதுகள் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரையும் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்களாக வந்து வீட்டில் அப்பா அம்மா சொல்கிறத வச்சு காலை பொழுது, மதியம், இரவு அப்படித்தானே தெரியும் உங்களுக்கு. சாயந்தரம், அதாவது மாலை பொழுது. மாலை பொழுதுங்கிறது எந்த டைம்னு தெரியுமா? தெரியுமா? சொல்லு தனியா. அப்போ யாருக்கும் வந்து மாலை பொழுதுனா என்னன்னு தெரியல. மதியம் அப்படிங்கிறது என்ன, லஞ்ச் டைம் சொல்கிறோம்ல, அதுதான் நீங்கள் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலேயே தமிழில் பெரும் பொழுதுகள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க, சிறு பொழுதுகள். இதைத்தான் நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? மதியானம், காலையில் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? மாலை, இரவு அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்மளோட முன்னோர்கள் இதெல்லாம் எப்படி பிரித்து எழுதியிருக்காங்க பாருங்க. ஒரு நாளில் 6 கூறுகள் இதெல்லாம் போகிறோம், சரிங்களா? ஒரு ஆண்டின் 6 கூறுகள். நம்ம சித்திரையிலேருந்து எது வரையும், பங்குனி வரையும் இருக்கிற மாதங்களை இரண்டு இரண்டு மாதங்களாக பிரித்து நம்ம முன்னோர்கள் நமக்கு எழுதி, அதாவது எழுதி ஓலைச்சுவடியில் எழுதியிருக்காங்க. இதுபடி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கார்காலம் அப்படிங்கிறத ஆவணி புரட்டாசி. கார்காலத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? 2 மாதம் வருது அது. ஆவணி புரட்டாசிலாம் என்னது? கார்காலம். கார்காலம்னா மழை வருது இல்லையா, அந்த காலத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கார்காலம், மழைக்காலம். ஆவணி புரட்டாசியில் நல்ல மழை வரும், சரிங்களா? அதுதான் கார்காலம். குளிர்காலம், நல்ல குளிராக இருக்கும் இல்லையா, அது வந்து ஐப்பசி கார்த்திகை. இந்த 2 மாதத்துலையும் குளிர்காலம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது முன்பனிக்காலம். முன்பனிக்காலம் மார்கழி தை, சரிங்களா? இது நல்ல குளிர் அதிகமாக இருக்கும். மார்கழி தை வந்து முன்பனிக்காலம். பின்பனிக்காலம்னா கொஞ்சமாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், குளிர் கொஞ்சமாக கம்மியாக இருக்கும். மாசி பங்குனி, இதில் வந்து லைட்டாக குளிர் இருக்கும். இதில் வந்து இதை வந்து என்னன்னு சொல்கிறோம், பின்பனிக்காலம். மாசி பங்குனிங்கிறதே பின்பனிக்காலம். இளவேநீர் காலம். இதில் புள்ளி வேற வைக்கல, அழிஞ்சிருச்சா?
இளவேனிற் காலம் அப்படிங்கிறது சித்திரை, வைகாசி. இளவேனிற் காலங்கிறது
சித்திரை, வைகாசி.
இந்த ரெண்டு மாசமும் இளவேனிற் காலம். அடுத்தது முதுவேனிற் காலம் அப்படின்னா ஆனி, ஆடி. முதுவேனிற் காலம்னா ஆனி, ஆடி மாசம். புரியுதுங்களா? இதுதான் பெரும் பொழுதுகள். இதெல்லாம் என்னது?
பெரும் பொழுதுகள்.
இதுல வந்து மாதங்கள்லாம் வரும். அந்த மாதங்கள்ல என்னென்ன தட்பவெப்பநிலை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் இதுல அடங்கும். புரியுதுங்களா? அடுத்தது பாருங்க, சிறு பொழுதுகள். நீங்க காலை பொழுதுன்றது உங்களுக்கு கொஞ்சம் தெரியும். மதியம், அதாவது மதியம் நம்ம சாப்பிட்ற டைம் தெரியும் உங்களுக்கு. மாலை அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியாது இல்லையா? தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. இரவு அப்படிங்கிறது அது துல்லியமாக தெரியாது. நம்ம 1ல இருந்து 3 வரையும் இதை பற்றி நம்ம பார்த்துக்க மாட்டோம். இந்த நாலாம் வகுப்புல நம்ம இதை நல்லா தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நம்ம முன்னோர்கள் நம்ம பொழுதுகள், அதாவது பொழுதுகள்னு சொல்றோம்ல, காலை பொழுது, மதியம், மாலை, இரவு அப்படின்லாம் சொல்றோம்ல, அதை அந்த காலத்திலேயே நம்ம தமிழர்கள் முன்னோர்கள் வந்து எழுதி வச்சிருக்காங்க ஓலைச்சுவடியில. இது சிறு பொழுதுகள்னு நாம் இதை சொல்றோம். ஒரு நாளின் 6 கூறுகள் நம்மளுக்கு தெரிஞ்சதே காலை, மாலை, மதியம், இரவு அப்படிங்கிறத பற்றி தான் நமக்கு தெரியும். அது குத்து மதிப்பாக தான் உங்களுக்குலாம் தெரியும். ஆனால் நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க? ஒரு நாளின் 6 கூறுகளை பற்றி சொல்லியிருக்காங்க. இதை நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க, எப்பயும் மறக்கக்கூடாது. காலை அப்படிங்கிறது 6 மணி முதல் 10 மணி வரை. காலை 6 மணி முதல் 10 மணி வரை என்னது? காலை. அடுத்தது சொல்லுங்க, காலை எத்தனை மணி?
6 மணி 10 மணி வரை.
நண்பகல் அப்படிங்கிறது என்ன? 10
மணி முதல் 2 மணி வரை.
சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஏற்பாடு. ஏற்பாடுனா 2
மணி முதல் 6 மணி வரை.
அது ஏற்பாடுன்னு சொல்லுவோம். மாலை அப்படின்னா
6 மணி முதல் 10 மணி வரை.
புரியுதுங்களா? மாலைங்கிறது 6 மணி முதல்
10 மணி வரை.
யாமம்
இரவு 10 மணி முதல் 2 மணி வரை.
யாமம்னா இரவு 10 மணி முதல் 2 மணி வரை. வைகறை
2 மணி முதல் காலை 6 மணி வரை.
புரியுதுங்களா?
Yes miss.
நம்ம வந்து ஜென்ரலாக தெரிஞ்சுக்கலாம். அதிகாலை அப்படிங்கிறது 4 மணிலேருந்து 6 மணி வரையும். இதை நீங்கள் எப்பயும் மறக்கக்கூடாது. இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அதிகாலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது 4 மணி முதல்
முதல் 6 மணி வரை.
இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்க. கவனிங்க, இப்ப பெரும் பொழுதுகள் சிறு பொழுதுகளை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோமா?
Yes miss.
இதுல நாம வாக்கியம் அமைக்கலாம், சரிங்களா? அப்புறமா வாக்கியம் அமைக்கலாம். நாளைக்கு இல்லைன்னா இன்றைய மதியம்.